அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் திங்கட்கிழமை, ஆனி மாதம் குரோதி வருடம் முப்பத்தி ஒ குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி. இன்றைக்கி காலையில் சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. திதி வந்து இன்று மாலை அஞ்சு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வரை நவமி திதி, அதுக்கப்புறம் தசமி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி இருபத்தி ஒரு நிமிஷம் வரை சுவாதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று அதிகாலை அஞ்சு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் சித்த யோகம், அதுக்கு அடுத்து அமிர்த யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் வந்து அதிகாலை நாலு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பாலவ கரணம், மாலை அஞ்சு மணி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கௌளவ கரணம், அதுக்கு பிறகு தைத்துலம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். சந்திராஷ்டமம் இன்று இரவு பதினோரு மணி இருபது நிமிஷம் வரைக்கும் உத்திராட்டாதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் வந்து காலையில் ஆறு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம். மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை ஒம்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும், மாலை ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இரவில் வந்து இருக்குது. இன்றைக்கி ஓரை வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு சந்திரன் ஓரை, ஏழு டு எட்டு சனி ஓரை, எட்டு டு ஒம்பது குரு ஓரை, ஒம்பது டு பத்து செவ்வாய் ஓரை, பத்து டு பதினொன்று சூரியன் ஓரை, பதினொன்று டு பன்னெண்டு சுக்கிரன் ஓரை, பன்னெண்டு டு ஒன்று புதன் ஓரை, ஒன்று டு ரெண்டு சந்திரன் ஓரை, ரெண்டு டு மூணு சனி ஓரை, மூணு டு நாலு குரு ஓரை, நாலு டு அஞ்சு செவ்வாய் ஓரை, அஞ்சு டு ஆறு சூரியன் ஓரை. ராகு காலம் காலையில் ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் ராகு காலம். குளிகை நேரம் வந்து மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மூணு மணி வரைக்கும் குளிகை நேரம். யமகண்டம் பத்து மணி முப்பது நிமிஷம் காலையில் பன்னிரெண்டு மணிக்கு மதியம் யமகண்டம் முடியும். சூலம் வந்து கிழக்கு திசை. அதுக்கு கிழக்கு திசையில் வந்து நம்ம ஏதாவது ஒரு காரியமாக போகிறோம், நமக்கு காரியம் வந்து தடங்கள் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னா தயிர் வந்து நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா அந்த காரியம் வந்து தடங்கள் ஆகாமல் உங்களுக்கு வந்து நடக்கும். நாளைக்கு சந்திராஷ்டமக்காரங்க வந்து வெளியில் போகும்போது, வேலைக்கும் போகும்போது உங்கள் குலதெய்வத்தை வந்து நல்லா வணங்கிட்டு நீங்கள் வந்து கொஞ்சோண்டு ஒரு டம்ளரில் பால் வச்சு அதில் சர்க்கரை போட்டு குடிச்சிட்டு நீங்கள் வெளியில் போகிறது ரொம்ப நல்லது. யாருக்கிட்டையுமே நம்ம நண்பர்களாக இருக்கட்டும், வீட்லேயா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், வாகனத்தில் போகும்போதும் அதே மாதிரி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதும் யாரை பற்றியும் நீங்கள் எதுவும் பேசாமல் இருப்பது நல்லது. யாரும் எதுவும் கேட்கும்போது சிரித்த முகத்தோடு நீங்கள் வந்து பதில் சொல்கிறது உங்களுக்கு நல்லதாக கொடுக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து நவமி திதி வந்து நாளைக்கு இருக்கிறதுனால நவமி திதியில் வந்து நம்ம வந்து பராசக்தி வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. நாளை திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால சிவன் வழிபாடும் செய்கிறது ரொம்ப விசேஷம். இந்த நவமி திதியில் வந்து என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நண்பர்களை பார்க்க போகலாம். அதே மாதிரி நண்பர்கள்ட்ட உதவி கேட்க கேட்குறதுக்கும் போகலாம். நம்ம வந்து நண்பர்களுக்கு வந்து யாராவது உதவி கேட்குறாங்க அப்படின்னா உதவியும் வந்து நண்பர்களுக்கு செய்யக்கூடிய நல்ல நாள். அது வீட்டுக்கு வந்து தானியங்கள் தேவைப்படுது, நமக்கு வந்து அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கக்கூடியது வந்து நாளைக்கு வந்து இந்த நவமி திதியில் வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து மளிகை ஜாமான்கள் வந்து வாங்குறதுக்கு நல்ல நாள். அதே மாதிரி புது துணிகளும் நகைகளும் வாங்குறதுக்கு, ஆடை ஆபரணங்களும் வாங்குறதுக்கு நாளைக்கு வந்து இந்த திதியை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இன்றைய பஞ்சாங்கத்தோட திதி, சந்திராஷ்டமம் இதெல்லாம் வந்து நான் சொல்லிட்டேன். கடவுள் வழிபாடும் வந்து சொல்லிட்டேன். என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.